بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. தொடர்ந்து முஸ்னத் அஹமதுனுடைய 38வது ஹதீஸு. இந்த 38வது ஹதீஸில் நாம் படிக்கக்கூடிய பாடம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாடமாகவும், இன்று பல ஊர்களில் சர்ச்சைகளுக்கு தெளிவு தரக்கூடிய ஒரு பாடமாகவும் இந்த பாடம் அமைகிறது. இந்த பாடம், இந்த ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு, மறைவுக்கு பிறகு நடந்த ஒரு நிகழ்வை சுற்றி காமிக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவினுடைய அந்த தருணத்தில் ஏராளமான குழப்பங்களும் ஏராளமான பிழைவுகளும் ஏராளமான சண்டைகளும் நபித்தோழர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டது. எந்த அளவிற்கு பிளவுகள், சண்டைகள், குழப்பங்கள் ஏற்பட்டதுன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றியதற்கு பிறகும் கூட உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யாராவது ரசூலுல்லாஹ் மௌத்தா போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய தலையை வெட்டி எடுக்காமல் நான் விடவே மாட்டேன். ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை, ரசூலுல்லாஹ் மறையவில்லை, ரசூலின் ரூஹை அல்லாஹ் கைப்பற்றவில்லை என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போது சஹாபாக்கள்லேயே உயர்ந்த சஹாபி, நபியோடு நெருக்கத்தை பெற்ற ஒரு சஹாபி, நபியினுடைய மாமனாராக இருக்கக்கூடிய ஒரு சஹாபி இப்படி ஒரு வார்த்தையை சொன்னால் அது அந்த சபைக்குள்ளே எவ்வளோ பெரிய ஒரு குழப்பத்தை உருவாக்கும் இல்லையா? ஆனால் அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் மக்கள் மத்தியில் ஒரு பிரசங்கம் செய்து, ஒரு விழிப்புணர்வு செய்து, ரசூல் நம்மை போன்ற மனிதர்தான், அவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்பங்கள் துன்பங்கள் பசி உறக்கம் தாகத்தை போன்ற அனைத்து செயல்களையும் அல்லாஹ் கொடுத்தான், அவங்களுக்கும் அனைத்து உணர்வுகளையும் அல்லாஹ் கொடுத்தான், அவங்களுக்கும் அல்லாஹ் உயிரை தான் கொடுத்துருக்கான். உயிர் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்கும் நிச்சயம் அல்லாஹ் உயிரை எடுப்பான். எனவே ரசூலுல்லாஹ் நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள் என்கின்ற செய்தியை மிக திடமான மனதோடு தெளிவுபடுத்திய ஒரு நபித்தோழர் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான். இப்படி நிறைய அந்த நேரங்களில் ஏராளமான குழப்பங்கள் என்ன செய்யப்பட்டுச்சு, ஏற்பட்டுச்சு.
அப்படி குழப்பங்களில் ஒரு குழப்பமாக ஏற்பட்ட ஒரு குழப்பம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட கபரு குழி தோண்டுவது, ரசூலுல்லாவுக்கு எப்படி கபரை நம்ம தோன்றது, என்ன வழிமுறையில் தோன்றது என்கின்ற ஒரு குழப்பம் ஏற்பட்டது. கபருங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி அளவு தானே, ஒரே மாதிரி நீளம், ஒரே மாதிரி அகலம் தானே, அதில் என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டால், அந்த நேரத்தில் மக்காவில் மதினாவில் இரண்டு விதமாக குழி தோண்டக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. மதினாவில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் இரண்டு விதமாக என்ன செய்வாங்க, குழி தோண்டுவாங்க. ஒன்று, முதல்ல மண்களை எல்லாத்தையும் வெட்டி எடுத்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு கொஞ்சம் ஆழமாக தோண்டினதற்கு பிறகு அந்த குழிக்குள்ளே ஒரு சின்ன குழியை தோண்டுவாங்க. அதற்கு வந்து உட்குழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பெரிய குழியை தோண்டி அந்த குழிக்குள்ளே என்ன செய்வாங்க, ஒரு சின்ன குழியை உருவாக்குவாங்க. நம்ம புரியுதுங்களா? முதல்ல தோண்டக்கூடிய குழி என்பது அதனுடைய நீளமும் அகலமும் கொஞ்சம் பெருசாக என்ன செய்யும் தெரியும். போக போக உள்ளே போக போக உள்ளே இறங்க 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 அந்த நீளத்தையும் அகலத்தையும் கொஞ்சம் குறைச்சிருவாங்க. அதனால் முதல் குழி பெரிய குழியாக, அந்த சின்னதாக இருக்கக்கூடிய குழியை வந்து உட்குழி, உள்ளே இருக்கக்கூடிய சின்ன குழி அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்படி ஒரு பழக்கமும் இருந்துச்சு. அதே நேரத்தில் உட்குழி இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஊர்கள்லாம் தோண்டப்படுற மாதிரி மேலே இருந்து கீழே மையத்தை வைக்கிற இடம் வரைக்கும் ஒரே மாதிரி அளவில் ஒரே மாதிரி நீள அகலத்தில் குழி தோண்டக்கூடிய பழக்கமும் இருந்துச்சு. இப்போ ரெண்டு பிரிவினர்கள், ரெண்டு தரப்பு மக்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க ரசூலுல்லாவுக்கு உட்குழி வச்சு தான் கபரு தோண்டணும், உட்குழி வச்சு கபரு தோண்டுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினர்களும், இல்லை இல்லை ரசூலுல்லாவுக்கு உட்குழிலாம் வைக்க தேவையில்ல, ரசூலுல்லாவுக்கு நீளமான ஒரு குழியை என்ன செஞ்சிருங்க, தோண்டிருங்க, உட்குழி இல்லாமல் என்ன செய்யுங்க, தோண்டுங்க என்று இரண்டு பிரிவினர்களாக மக்கள் பிரிந்து அவரவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாகவே ஜனாசா வீடுகளில் பல குழப்பங்கள் என்ன செய்யும், ஏற்படும். அப்படி குழப்பங்கள் ஏற்படும் போது அந்த ஜனாசாவை வைத்துக்கொண்டு நாம் எந்த பிரச்சனையும் எந்த சர்ச்சைக்கு உட்பட்ட எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு ஜனாசாவாகி போச்சு, ஒரு ஆள் மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய ஜனாசாவை எவ்வளோ விரைவாக அடக்க நம்மளால் முடியுமோ அவ்வளோ விரைவாக நம்ம அடக்கி முடிச்சிடணும். ஏன்னா நபிசுல்லாசம் அவங்க சொன்னாங்க, உடம்பிலிருந்து உயிர் எடுக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் இந்த உடல் என்பது மிகுந்த பலகீனத்திற்குரியதாக மாறிடும். உடலில் கொடுக்கப்படக்கூடிய வலியும் வேதனையும் அந்த உடலில் இருந்த ரூஹுக்கும் கொடுக்கப்படும்.
இன்றைக்கி நம்மளுடைய கபருக்குள்ளே நம்மளை வச்சதுக்கு பின்னாடி தான் நம்ம ரூஹ் எங்கே போகும்? திரும்ப நம்ம கபருக்குள்ளே என்ன செய்யும்? போகும். அம்மா புரியுதுங்களா? கபருக்குள்ளே வைப்பதற்கு முன்னால் நம்முடைய ரூஹு நம்முடைய வீட்டை சுற்றி, நம்ம சொந்த பந்தங்களை சுற்றியே தான் என்ன செய்து கொண்டிருக்கும்? சுற்றி கொண்டே இருக்கும். அதற்கு ஆதாரமாக நிறைய ஹதீஸுகள் என்ன செய்து அமையுது. அப்போ ரசூல்லா என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ஜனாசாவை ஆயிருச்சுன்னு சொன்னால், ஒரு மையம் விழுந்துருச்சுன்னு சொன்னால் அதை எவ்வளோ விரைவாக அடக்கணுமோ அவ்வளோ விரைவாக நீங்கள் என்ன செஞ்சிருங்க, அடைக்கிறீங்க. ஏன்னா அந்த ஜனாசாவின் மேல் ஒரு சிறிய ஈ அமர்ந்தாலும் கூட, சின்ன ஒரு கொசு அமர்ந்தாலும் கூட, சிறிய ஒரு பூச்சி அமர்ந்தாலும் கூட, அந்த ஜனாசாவுக்கு, அந்த ரூஹுக்கு ஒரு மலையை அந்த ஜனாசாவின் மீது தூக்கி வைத்த வேதனையும் துன்பமும் கொடுக்கப்படும். எதற்கு? சின்ன ஒரு கொசுவோ சின்ன ஒரு ஈயோ உக்காந்தா நமக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். ஒரு பெரிய மலையை தூக்கி நம்ம மேலே வச்சா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த அளவிற்கு வலியும் வேதனையும் அந்த ஜனாசாவுக்கு கொடுக்கப்படும். எனவே ஜனாசாவாயிருச்சுன்னா உடனே அடைக்கணும். அங்கே நின்றுட்டு சொத்து பிரச்சனையை பேசுறது, அங்கே நின்றுட்டு அண்ணன் தம்பி பிரச்சனையை பேசுறது, அங்கே நின்றுட்டு சொந்தக்காரங்க பிரச்சனையை பேசுறது, அங்கே நின்றுட்டு பணத்தை பற்றி பேசுறது, அங்கே நின்றுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசி அந்த ஜனாசாவை கிடப்பில் என்ன செய்யக்கூடாது, போட்டுவிட கூடாது. ஒவ்வொரு மனிதனும் தான் மரணிக்கக்கூடிய நேரத்தில் நினைப்பான், தான் மரணித்து விட்டால் உடனே அடக்கப்பட வேண்டும் என்று தான் நினைப்பான். அப்போ நம்ம முன்னாடியே சொன்னோம், என்ன சொன்னோம்? அந்த ரூஹ் இருக்கு இல்லையா, அந்த ரூஹ் எங்கேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்கும், வீட்டையே தான் சுற்றும். புரியுதுங்களா? கபருக்குள்ளே வச்சதுக்கு பின்னாடி தான் எங்கே போவோம்? கபருக்கு போவோம். ஏன்னா கபரில் அல்லாஹ் உயிரை கொடுத்து தான் கேள்வியை கேட்பான். மன் ரப்புக்க ஒமன் நபியுக்க ஒமன் தீனுக்க ஒமன் கிபிலத்துக்க ஒமா சொலாத்துக்கன்னு சொல்லி எங்கே வச்சு அல்லாஹ் கேள்வியை கேட்பான்? கபருக்குள்ளே வச்சு கேட்பான். அப்போ கபருக்குள்ளே கேட்கும்போது அல்லாஹ் ரூஹு கையில் திரும்ப கொடுப்பான். புரியுதுங்களா? அப்போ அந்த ரூ அது எப்படி அந்த ரூஹு வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு, என்ன ஹதீஸ்கள் ஆதாரமாக அமையுது? சுசல்லாஸ்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஜனாசா விழுந்து விட்டது என்று சொன்னால், ஒரு மரணமாகி விட்டது என்று சொன்னால், அந்த மரண வீட்டில் ஐயோ அம்மா என்று நெஞ்சை அடித்து கொண்டு முடியை விரித்து போட்டுக்கொண்டு நீங்கள் அழாதீங்க. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? நெஞ்சில் அடிச்சுட்டே அழுதாங்களா இல்லையா? நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? அழக்கூடாது. அது மாதிரி கதறி கதறி அழக்கூடாது. எப்படி அழக்கூடாது? நெஞ்சில் அடிக்கிற, ஆனால் என்ன செய்யறது? கதறது, கடந்து துடிக்கிறது, துள்ள துடிக்க என்ன செய்யறது? கத்துறது. விளங்குதா? இப்படி என்ன செய்யக்கூடாது? அழக்கூடாது. முடியை தலைவிரி கோலமாக போட்டும் என்ன செய்யக்கூடாதுங்க? அழக்கூடாது. அதே நேரத்தில் ஜனாசா வீடுகளில் நீங்கள் மௌனத்தை கையாளுங்க. இன்றைக்கி ஜனாசா வீட்டில் யாருமே மௌனமாக இருக்கிறது இல்லை. ஜனாசா வீட்டுக்கு வந்தால் ஏதோ கல்யாண வீட்டுக்கு வந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா, சாயா குடிக்கலா, எல்லாம் உட்காந்து வெளியே உட்காந்து ஃபோனை நோண்டிக்கிட்டு எல்லாரும் குடும்ப கதையை பேசிக்கிட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே வந்து ஜனாசா வீட்டில் வந்து அப்படி நடந்துட்டாலும் கூட பிரச்சனை இல்லையே. கபரஸ்தானுக்குள்ளே போய் அங்கேயும் என்னதான் நடக்கு? பேச்சு தான் நடக்கு, சிரிப்பு தான் நடக்குது. அங்கே உட்காந்துக்கிட்டு செல்போனில் காமெடி பார்க்குற ஆட்களும் என்ன செய்யதான் இருக்குது, இருக்க தான் செய்யுது. அப்போ ஜனாசா வீடுகளில் நீங்கள் மௌனத்தை என்ன செய்யுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ், கையாளுங்கன்னாங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அந்த நீங்கள் அழும்போது நீங்கள் அழுவதை பார்த்து அந்த ரூஹு வேதனைப்படுகிறது. சொல்ல என்ன சொன்னாங்க? நீங்கள் அழறதை பார்த்து எது வேதனைப்படுதுன்னாங்க? ரூஹு வேதனைப்படுது. நீங்கள் அழாமல் மகிழ்ச்சியோடு இருந்தால் அப்படி மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்தும் அந்த ரூஹு வேதனைப்படும். ரொம்ப ஓவரானதாலும் என்ன செய்யும்? வேதனைப்படும். ரொம்ப அதெல்லாம் மௌத்துட்டில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக ரொம்ப ஒரு இதாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் என்ன செய்தாங்க, சும்மா மையம் நடந்த மாதிரியே என்ன செய்யறதில்ல, பல வீடுகளில் தெரியறதில்ல. அப்படியும் என்ன செஞ்சிடக்கூடாது, இருந்து விடக்கூடாது. மரண வீடுகளில் ஒரு மௌனத்தை கையாளணும். நம்மளுடைய வாயை திறந்து கத்தி அழலைன்னு சொன்னாலும் கண்களில் இருந்து கண்ணீர்கள் என்ன செய்யணும், தழும்பி வடியணும். அது எவ்வளோ வயசாகி மௌத்தா போனாலும் அவங்களுக்காக நம்ம துக்கம் அனுஷ்டிக்கணும். புரியுதுங்களா? அப்போ மௌத்தா போகிறது வந்து இளவட்டு மௌத்தா போனால் அந்த இடமே ரொம்ப ஒரு சோகத்துக்கு உள்ளாகுது. அதே உடம்பு சரியில்லாமல் ஒரு ஆள் ரொம்ப இழுவையில் இருந்து ரொம்ப கிடப்பில் கிடந்து பார்க்க முடியாமல் அவங்கள பார்த்து அவங்க மௌத்தா போயிட்டா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. யாருக்கு? சொந்தக்கார பந்தக்காரங்களும் எப்படி இருக்குது? சந்தோஷமாக இருக்குது. அப்பா ஆச்சா போயிட்டா, யார் போயிட்டா, ஆச்சா போயிட்டா, அப்பா போயிட்டா, எவ்வளோ நாள் ஏப்பா எவ்வளோ நாள் இழுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு நினைச்சாங்க சொல்கிறாங்க. இன்னும் பாதி வீடுகளில் எப்படா மௌத்தா போவோம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. இப்போ மௌத்தா போகன்ட்டு கேட்குறாங்க. புரியுதா? அப்போ அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாதுங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு கடைக்கு ஒரு நபர் வந்தார். அவர் முஸ்லீம் அல்ல, மாற்று மத சகோதரர் தான், வழங்குதா? அப்போ ஒரு கடைக்கு என்ன செய்கிறாரு, ஒரு கடையில் வந்து வேலை கேட்டு வராரு. வேலை கேட்டு வரும்போது வேலைக்கு வரணும், வீட்டில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அது முடிச்சுட்டு வரணும் அப்படிங்காரு. அப்போ என்னங்க நிகழ்ச்சி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் அம்மாவுடைய அம்மா இழுத்துக்கிட்டு கிடக்கு, அதை நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம், எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கோம். ஏங்க அதை போய் நிகழ்ச்சின்னு சொல்கிறீங்களேங்க, அது போய் என்ன நிகழ்ச்சின்ட்டு இல்லைங்க பொசுக்குன்னு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அது நிகழ்ச்சி தான், ஏன்னா 3-4 வருஷமாச்சு, 4 வருஷமாக ஆச்சு, 3 மாதமாக எதிர்பார்க்குறோம், நடக்க மாட்டேங்குது. எதிர்பார்க்க என்ன செய்ய மாட்டேங்குதுங்காரு, நடக்க மாட்டேங்குது. அப்போ பக்கத்தில் இருந்த இன்னொருத்தவர், அவர் ஒரு முஸ்லீமு, பக்கத்தில் இருந்த இன்னொரு முஸ்லீம் என்ன சொன்னார், அப்போ டெய்லியும் பாலகையில் ஊற்ற வேண்டியதானே, டெய்லியும் பாலுகையில் ஏதாவது ஊற்ற வேண்டியதானே. அவர் என்ன செய்கிறாரு, அதை கொடுத்து கொடுத்தா தெம்பா இருக்கு, அது என்னன்னா ஏறத்தாழ ஒரு ஆளை கொல்றதுக்கான வேலை என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் என்ன செய்தான். இந்த பால் ஏன் கொடுக்காங்க அப்படின்னா, உடம்பு பால் இருக்கிறதுலே ரொம்ப வந்து அதிக சத்து நிறைஞ்சது. புரியுதுங்களா? நாம் சும்மா பால் நினைக்கிறோம் இல்லையா? அமிர்தத்தை மிஞ்சினது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அமிர்தம்னா பால் இல்லையா? பால் ஏன் இந்த மவுத்தா போகக்கூடிய அந்த வயசான டயத்தில் கொடுக்காங்கன்னா, அந்த பால் வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகாமல் ஜீரண சக்தி இல்லாமல் உள்ளே போய் தெரிஞ்சு தெரிசல் அடித்து வேறு மாதிரி ஏதாவது ஆகி டக்குன்னு ஆள் இறந்துருவாங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு?
சில பேர் பரவாயில்லங்க சுத்தி.
ஆ,
சிலவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னா என்ன செய்வாங்க, நல்லெண்ணெயை தலையில தேய்ச்சி குளிச்சு.
அது ரொம்ப அது வந்து கொலை தான். ஒரு நல்லா இருக்கிறவனு இல்லை. இப்போ நானே இருக்கணும் வைங்க, ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் நல்லா உடம்புல தேய்ச்சி குளிச்சாச்சு. இப்போ புரியுதா? குளிச்சுட்டு ஒரு 4 இளநியை குளிச்சுட்டு படுத்துன்னு வைங்க, அடுத்து மறுநாள் ஜன்னி தான். மறுநாள் என்ன வந்துடும்? ஜன்னி வந்துடும். ஜன்னிலேருந்து மீறலன்னு சொன்னால் ஆள் அவுட்டு. அது வயசான ஆள் முடியாத ஆளுன்னு இல்லை, நமக்கே அப்படி பண்ணால் என்ன செஞ்சிடும்? பெரிய நோய்களில் கொண்டு போய் விட்டுரும். சரி, அப்போ என்ன அப்படின்னா அந்த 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 மரண வீடு அப்படிங்கிறது என்ன இல்லை, இன்னைக்கு ஒரு மரண வீடு மாதிரி என்ன இல்லை, இல்லை இருந்தால் ஒன்று ஓவராக இருக்குது, இல்லைன்னா அது மவுத்து வீடு மாதிரியே இல்லை, கல்யாண வீடு மாதிரி இருக்குது. ஆள் மௌத்தா போயிடுறாங்கல்ல. இப்போ இடையில கூட ஒரு மையம் ஆள் என்ன செஞ்சாங்க, மௌத்தா போயிருந்தாங்க. மௌத்தா போயிட்டா மௌத்தா போனவங்களுக்கு கண்ணை வந்து கீழே இழுத்து விடணுமே, அவங்க கை விரலை சரிப்படுத்தி விடணுமே, கால் விரலை சரிப்படுத்தி விடணுமே, வாய் பொழந்திருந்தா வாயை சரிப்படுத்தி விடணுமே, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து மலம் ஜலம் கழிஞ்சிருக்கா பார்க்கணும், அந்த மாதிரிலாம் இல்லை. ஆள் மௌத்தா போனதோட குடும்பக்காரன் பூரா பலசர கடைக்கு போயிருந்தான். எங்கே போயிருந்தாங்க? பலசர கடைக்கு போயிருந்தான். ஒருத்தன் விரவு கடைக்கு போயிருந்தான், ஒருத்தன் ஜாமான் வாடகை எடுக்க போயிருந்தான். உடனே சட்டியை போட்டாகுது. என்ன நடக்கு? பொங்கல் வச்சா மைய வீட்டில் பொங்கல் யாரும் சாப்பிட மாட்டாங்க. மைய வீட்டில் பிரியாணி எதிர்பார்க்குற ஆள் எத்தனையோ இருக்குது. ஆ போங்க, மைய வீட்டில் என்ன செய்தாங்க? பிரியாணி எதிர்பார்க்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஜனாசா வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு காரியமா? சரி, ஜனாசா வீட்டுக்கு என்ன நடக்குன்னா பெரிய பந்தலே போட்டிருந்தாங்க. என்ன நடக்கு? கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டலாம் கேட்க மாதிரி ஒரு ஆள் நிற்கிறாப்புல வீட்டு வாசலில். இப்போ லாஸ்ட்டாக ஒரு மையம் நடந்துச்சு இல்லையா? இப்போ லாஸ்ட்டாக நடந்த மையம். உள்ளே போகிறா ஏன்ட்ட கேட்குற அவர், சத்த சாப்பிட்டீங்களா? சைவம் இருக்குது அசைவம் இருக்குது, வரீங்களா அப்படிங்காரு. அல்லான்னு போங்க பையன். அவன் 2 நிமிஷம் உட்காந்துட்டு ஆ அதான் சொல்லணும்னா உடம்பு சரியில்லாமல் மோத்தா போனாலும் வாலிபத்தோடு மோத்தா போனாலும் ரூஹும் ஒன்று தான், உயிர் ஒன்று தான், உணர்வு ஒன்று தான். உணர்வும் உயிரும் மாறுமா? மாறாது. நம்ம விளங்குதா உங்களுக்கு?
வெளியூர்ல இருந்து வர்றவங்க எப்படி சாப்பிடுவாங்கல்ல அப்படின்னு
ஏன் ஊர் உலகத்தில் கடையே இல்லையா? சாப்பாடு செஞ்சு, அதாவது உணவு செஞ்சு கொடுக்க வேண்டியது தான், இல்லைன்னு சொல்லலை.
ஆனா பேச மாட்டாங்க சத்த, பேசாம இருக்க மாட்டாங்க,
நம்ம வரக்கூடியவங்க எப்படி வராங்க, யார் என்ன சூழ்நிலையில் வராங்க, யார் என்ன கஷ்டத்தில் வராங்க நமக்கு தெரியாது. உணவு செஞ்சு கொடுக்க தப்பு இல்லை. ஆனால் அதை ஒரு விருந்தோம்பலாக, ஒரு கல்யாண வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு மகிழ்வான விருந்தை போல் ஆக்குறதுங்கிறது எவ்வளோ ஒரு அபாட்டமான, எவ்வளோ ஒரு அநியாயமான ஒரு செயல் இல்லையா அது?
அது உண்மைதான், நம்ம பேசிப்போம்.
உள்ளே வரும்போது என்ன கேட்குறாங்க?
சாப்பிடுங்க.
நான் உள்ளம்போது சரி நமக்கு அவங்க யாருன்னு தெரியாது. எந்த மைய வீட்டுக்கு போனாலும் நான் பெரும்பாலும் யாரையும் பார்த்து சலாம் சொல்லி லேசாக ஒரு புன்முறுவலாக கூட சிரிக்க மாட்டேன். ஏன்னா நம்ம அப்படி சிரிக்கிறதுனால அந்த ஜனாசா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மன கஷ்டம் வந்துடக்கூடாது இல்லையா? நான் வந்து ரொம்ப ஒரு கவலையோடு நான் உள்ளே போகிற மாதிரி என்ன செய்கிறேன், அங்கே இருக்கிற அந்த அந்த மையத்துக்கு நெருங்கின சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டு முசா விட்டு வாங்க சாப்பிட வாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற ஆளில் பூரா கேட்காரு, ஒரு 50 பேர் உட்காந்துருக்காங்க சேரில், 50 பேர்ட்டையும் கேட்காரு, சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, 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 சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்ப அப்போ வந்து அந்த மாதிரியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அதெல்லாம் வந்து அந்த ஜனாசா அந்த ரூஹுக்கு என்ன செய்யப்படும், வேதனை கொடுக்கப்படும். அந்த ரூஹு ரொம்ப கவலைப்படும். நம்ம மௌத்தை இவ்வளோ எதிர்பார்த்து இருந்திருக்காங்கன்னு சொன்னால் மரணிச்சதற்கு பின்னாடி அந்த அந்த வேதனையே அவங்களுக்கு திரும்ப ஒரு மௌத்து தான். அப்படிதானே? நம்ம மௌத்தா போகிறத இப்படி எதிர்பார்த்து இருந்திருக்காங்களே இவங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து எவ்வளோ கொடூரமாக இருக்குமா இல்லையா? அப்புறம் ரசூலுல்லாஹ் அதான் சொன்னாங்க, நீங்கள் என்ன செய்யாதீங்க, நெஞ்சில் அடிச்சும் அழுவாதீங்க, அதே நேரத்தில் மௌத்து வீடுகளில் சிரித்து பேசி மகிழ்வாகவும் நீங்கள் இருக்காதீங்க. ஏன்னா இந்த ரெண்டுமே அந்த ரூஹுக்கு வேதனை கொடுக்கப்படும். நாங்கள் ரெண்டுமே எதுக்கு அந்த ரூஹுக்கு வேதனை கொடுக்கப்படும். அந்த ரூஹு இதை எல்லாத்தையும் பார்த்து கொண்டே இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ என்ன செய்யுங்க, அந்த ரூஹு வீட்டை சுற்றியே தான் இருக்கும். அப்போ ஜனாசாவாயிருச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு உடனே அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், நம்ம இப்போ நீங்கள் எல்லாம் நானும் இருக்கேன் நீங்களும் இருக்கீங்க. மௌத்தா போகும்போது நமக்கு நம்மளுடைய பிள்ளைகள்கிட்ட நம்ம சொந்த பந்தத்தில் ஒரே ஒரு வசியத்து மட்டும்தான் பண்ணணும். ஒரே ஒரு வசியத்து, என்ன வசியத்து? நான் மௌத்தா போயிட்டா என்னை உடனே அடக்கணும். அதே போன்று என்னுடைய ஜனாசாவை சுமக்கிறது நல்லோர்கள் மட்டும்தான் சுமக்கணும். என் ஜனாசாவை யார் தான் சுமந்து கொண்டு போகணும் பள்ளியாசலுக்கு? நல்லோர்கள், இபாதத்தில் இருப்பவர்கள் தான் என் ஜனாசாவை என்ன செய்ய போகணும், சுமந்து கொண்டு போகணும். நான் மூத்தா போனதுக்கு பின்னாடி பாவிகள் என்னுடைய ஜனாசாவை சுமக்கும்படி நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, வச்சிடாதீங்கன்னு சொல்லி நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொந்த பந்தத்தில் நம்ம என்ன செய்யறது, வசியத்து. சரி சரி. அப்போது பொதுவாக ஜனாசா வீடுகள் சொன்னால் இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் பிரச்சனைகள் வரும்னு ஆரம்பித்தோம், புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை என்ன செஞ்சிருச்சாங்க, வந்துருச்சு. ரசூல்லாவுக்கு உள்குழி வச்சு குழி தோன்றதா அல்லது உள்குழி இல்லாமல் என்ன செய்யறதா, குழியை தோன்றதா என்கின்ற ஒரு குழப்பம் ஏற்பட்டதோட சஹாபாக்கள் ரெண்டு பிரிவினர்களாக பிரிந்து விட்டாங்க. இப்போ மக்காவாசிகள் பெரும்பாலும் உள்குழி இல்லாமல் தான் குழியை தோண்டுவாங்க.
மதீனாவில் இருக்கிற ரெண்டு தரப்பு மக்கள், அப்படிதானே? ஒரு தரப்பு மதீனாவாசிகள் அன்சாரிகள், இன்னொரு தரப்பு மக்கள் மக்காவாசிகள் முஹாஜிர்கள். முஹாஜிர்களுடைய பழக்கம் என்ன அப்படின்னா உட்குழி இல்லாமல் ஒரே குழியாக வெட்டுறது தான் அவங்களுடைய பழக்கம். மக்காவாசிகளில் குழி வெட்டக்கூடியவங்களாக யார் இருக்காங்கன்னு சொன்னால் அபு உபாதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் குழி வெட்டக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் மதினாவாசிகளில் குழி வெட்டுறது யாருன்னா அபூ தல்ஹத் இப்னு ஜைத் இப்னு சஹல்னு சொல்கிறவங்க தான் குழி தோண்டக்கூடியவங்க. அவங்க என்னன்னா உட்குழி வச்சு குழி தோண்டக்கூடியவங்களாக என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்க? உட்குழி வச்சு குழி தோண்டக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போது ரெண்டு தரப்பாக பிரிஞ்சதோட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரெண்டு மனிதர்களை அழைக்கிறாங்க. மக்காவாசிகளிலிருந்து ஒரு ஆளை கூப்பிடுறாங்க, மதீனாவாசிகளிலிருந்து என்ன செய்கிறாங்க ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. மக்காவாசியிலிருந்து கூப்பிட்ட ஆளை மதீனாவாசியிலிருந்து கூப்பிட்ட ரெண்டு நபரையும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆள் மக்காவாசிகளில் உள்ள குழி தோண்டக்கூடியவரை போய் பாருங்க, ஒரு ஆள் மதீனாவாசிகளில் குழி தோண்டக்கூடியவரை போய் பாருங்க. ரெண்டு பேரில் யாரை முதல்ல கூப்பிட்டு வரீங்களோ அவங்க தான் ரசூலுல்லாஹ் குழி தோண்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு அல்லாட்ட துவா செஞ்சாங்க. என்ன துவா செஞ்சாங்க? யா அல்லாஹ், உன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்படி குழி தோண்டப்படணும் அப்படிங்கிறத நீயே முடிவு செய் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, துவா செஞ்சாங்க. ரெண்டு பேரும் போன ரெண்டு பேரில் முதன்மையாக யாரை கூப்பிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் மதீனா. புரியுதுங்களா? நம்ம ஊர் பகுதிகளில் அந்த உட்குழி வைக்கக்கூடிய பழக்கம் இல்லை. அதே நேரத்தில் மேலப்பாளையம், திருநெல்வேலி, நாகர்கோவில் சைடுகளில் உட்குழி தோண்டுவாங்க. உட்குழிங்கிறது
காரணம் இருக்கா?
காரணம் இல்லை. என்ன காரணம் இருக்குது? காரணம் இருந்தாலும் அது எனக்கு சரியாக தெரியலை. இருக்கலாம், காரணம் இல்லாமல் எதுவுமே இருக்கிறதில்ல. காரணம் இருக்கும், ஆனால் அந்த காரணங்கள் எனக்கு என்ன செய்யல தெரியல. இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சால் அடுத்த பாடத்தை இதை நடத்தும் போது உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். சரி பாருங்கள், ஹதீஸை பாருங்கள். 38வது ஹதீஸு. ஹத்தசனா யாக்கூப் இப்னு இப்ராஹீம ஹத்தசனா அபி அன் இப்னி இஸ்ஹாக கால வஹத்தசனி ஹுசைன் இப்னு அப்துல்லாஹ் அன் இக்ரிமத்த மௌலா இப்னி அப்பாஸ் அன் இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால லம்மா அராது ஐ யஹ்ஃபிரு லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கால லம்மா போது, அராது நாடிய போது, அராது அனைவரும் நாடிய போது, புரியுதுங்களா? அராத நாடினான், அராது அனைவரும் நாடிய போது என்ன நாடினாங்க? ஐ யஹ்ஃபிரு தோண்டுவதற்கு, குழி தோண்டுவதற்கு, ஐ யஹ்ஃபிரு குழி தோண்டுவதற்கு, லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக குழி தோண்டுவதற்கு அனைவரும் நாடிய போது, வகான அபு உபைதத் இப்னுல் ஜர்ராஹி ரதியல்லாஹு அன்ஹு, அபு உபைதத் இப்னுல் ஜர்ராஹ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க யல்ஹரு குழி தோண்டுவார்கள், க ஹஃப்ரி அஹ்லில் மக்கத்த மக்காவாசிகளை போன்று உட்குழி வைத்து குழி தோண்டக்கூடியவர்களாக அபூ உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருந்தாங்க. வகான அபூ தல்ஹத் இப்னு அபூ தல்ஹத்த ஸைத் இப்னு சஹ்லின், அபூ தல்ஹத்த இப்னு ஸைத் இப்னு சஹல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க யஹ்ஃபிரு குழி தோண்டினார், குழி தோண்டக்கூடியவராக இருந்தார். லி அஹ்லில் மதீனத்தி மதீனாவாசிகள் குழி தோண்டுவதை போன்று அவர்கள் குழி தோண்டக்கூடியவர்களாக இருந்தாங்க. மதீனாவாசிகள் தோன்றதுன்னு சொன்னால் உட்குழி இல்லாமல் குழி தோண்டக்கூடியவங்க. புரியுதுங்களா? ஃபகானா எனவே அந்த இருவரையும் எல்ஹது ஃபதஆ அப்பாஸ் ரஜுலைனி, அந்த ரெண்டு நபர்களும் இப்படி ஆகியிருந்ததுனால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா இரண்டு மனிதர்களை அழைத்தார்கள். இரண்டு மனிதர்களை அழைத்து ஃபகால சொன்னார்கள், லி அஹதிஹிமா இருவரில் ஒருவரிடத்தில் சொன்னார்கள், இதுஹபு நீ செல், இலா அபி உபைதத்த அபு உபைதாவினிடம் நீ செல் என்று சொன்னார்கள். வலில் ஆஹரி இன்னொருவரிடத்திலே சொன்னார்கள், இதுஹபு நீ செல், இலா அபி தல்ஹத்த அபி தல்ஹாவினிடம் நீ செல் என்று இன்னொருவரிடம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். புரியுதுங்களா? அதுக்கடுத்து துவா கேட்டாங்க, அல்லாஹும்ம ஹிர் லி ரசூலிக்க, யா அல்லாஹ் உன்னுடைய ரசூலுக்கு எப்படி குழி தோண்டப்படுவ வேண்டும் என்பதை நீயே தேர்வு செய்ய என்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். கால வஜத சாஹிபு அபி தல்ஹத்த வஜத எனவே பெற்றுக்கொண்டார். சாஹிபு அபி தல்ஹத்த அபூ தல்ஹாவிடம் சென்ற மனிதர் பெற்றுக்கொண்டார். அபா தல்ஹத்த அபூ தல்ஹா அவர்களை பெற்றுக்கொண்டார். புரியுதுங்களா? ஃபவஜத பிஹி ஃபஜா பிஹி எனவே ஜா பிஹி அவரை கொண்டு வந்தார். ஃபஹலதல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உட்குழியோடு குழி தோண்டப்பட்டது. வழங்குதா? அபூ தல்ஹா தானே உட்குழியோடு தோன்றவங்க.
புரியல.
ஆமா, அபூ தல்ஹா.
அவங்கள கூட்டு வந்து ஒரு குழி என்ன செஞ்சாங்க, தோண்டிட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய அடக்கஸ்தலம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு யார் கபரு வெட்டுனா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தால், இந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த பெயர்களையும் அந்த விஷயங்களையும் நீங்கள் பதில்களாக எழுதணும்.